وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون. آمنا بالله. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், ஃபலா யஹ்ஸுன்க கௌலுஹும், நாயகமே, அவர்கள் உங்களை பற்றி விமர்சிப்பது, கூறுவது உங்களை எந்த வகையிலும் கவலையில் ஆழ்த்த வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். சூரா யாசீனிலே நாம் அதை அடிக்கடி ஓதி வரோம். ஃபலா யஹ்ஸுன்க கௌலுஹும் இன்னா நஅலமு மா யுஸிர்ரூன வ மா யுஅ்லினூன். இப்போ அவர்கள் சொல்வது உங்களை எந்த வகையிலும் கவலையில் ஆழ்த்திட வேண்டாம். இங்கே நமக்கு ஒரு உண்மை புலப்படுகிறது. என்னவென்றால், எந்த அளவிற்கு நாம் சாலிஹீன்களாக, நல்லோர்களாக உயர்ந்து கொண்டே போவோமோ, நல்லவைகள் நம்மில் அதிகமாகிக் கொண்டே வருமோ, அப்பொழுதெல்லாம் நமக்கு விமர்சனங்களும் பெருகி கொண்டே வரும். நம்மை குறித்துண்டான குறைகள், நம்மிடத்தில் இல்லாத விஷயங்கள் எல்லாம் மக்கள் சொல்வார்கள். மக்களுடைய நாவை நம்மால் மூட முடியாது, மக்களுடைய நாவை நம்மால் அடைத்திட முடியாது. அது வந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் நாம் அதன்பால் கவனத்தை திருப்பிடக்கூடாது. திருப்பினால் நம்முடைய அன்றாட செயல்கள் பாதிக்கும். நாம் அது குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய உடல் உட்பட எல்லாம் பாதிப்புக்குள்ளாகிவிடும். பாருங்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி எத்தனை வார்த்தைகள் சொன்னார்கள். சாலிகான அவர்களுக்கு மத்தியில் வளர்ந்த ஒரு அற்புதமான மனிதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் என்னவெல்லாம் சொல்லப்பட்டார்கள்? பைத்தியக்காரர் என்று சொல்லப்பட்டார்கள். எவ்வளவு கடுமையான வார்த்தை பாருங்கள். நபியிடத்துல கொஞ்சமும் இல்லாத வார்த்தை. அவர்கள் அறிவின் சிகரம். சொல்லப்பட்ட வார்த்தை என்ன? பைத்தியக்காரர். அவர்கள் நலவை நாடக்கூடிய நபர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் சொல்லப்பட்ட வார்த்தை என்ன? சாயிரும், சூனியக்காரர், செய்வினை செய்பவர்.
உண்மையை மட்டுமே சுவாசித்து வாசித்து பேசி வாழக்கூடிய நபர். சொல்லப்பட்ட வார்த்தை என்ன? கத்தாபுன், பொய்யர். இந்த எல்லா வார்த்தைகளையும் கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கவலையில் ஆளல்ல. ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான், நீங்க அவர்களுடைய சொல்லை குறித்து எந்த கவலையும் பட வேண்டாம், அது வரத்தான் செய்யும். உலகத்துல நம்மை குறித்து, அதாவது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குற்றங்களை அவர்கள் பேசினாலும் கூட அது நம்ம காதுக்கு வந்தால் நாம் அதிலிருந்து விலகிக் கொள்ளலாம். சரி, ரைட்டு, நம்மள்ட்ட உள்ள தப்ப சொல்றாங்க, நாம திருந்திக்கிறோம் சொல்லி. ஆனால் நம்மிடத்தில் இல்லாத ஒன்றை சொல்லும் போது நாம் அது பற்றி don't worry, கவலைப்படக்கூடாது. ஹுல்யத்துல் அவுலியான்னு ஒரு அற்புதமான கிதாபு. அந்த கிதாபுல ஒரு நிகழ்வு, ஹதரத் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல பேசுனாங்க இல்லையா, அடிக்கடி பேசுனாங்க. தூர் சினா மலையில வச்சு அவங்களுக்கு முதல் முறையாக பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு பின்பு அவர்கள் பல கட்டங்களில் அவர்கள் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல பேசியிருக்கிறார். அப்போ ஒரு நாள் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட சொன்னாங்களா, யா அல்லாஹ், எனக்கு நீ இப்படி ஒரு பாக்கியத்தை கொடு. என்னண்டா, அல்லாஹ் யத்குரனி அஹதுன் இல்லா பிகைரின், என்னை குறித்து யார் ஹைரை தவிர வேற எதையும் பேசிடக்கூடாது. அதாவது என்னை பத்தி நல்லதாகவே பேசணும். என்கிட்ட உள்ள, அதாவது என்னிடத்தில் இல்லாத குறைகளோ, என்னை பற்றி விமர்சனங்களோ, என்னை தளர்த்தும்படியான, என்னை வீழ்த்தும்படியான வார்த்தைகளை சொல்லக்கூடாது யா அல்லாஹ். என்னை குறித்து மக்கள் ஹைரை மட்டும்தான் பேசணும், அந்த ஒரு வாய்ப்பு கொடு அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்க, அல்லாஹ் சொன்னானா, அப்படியெல்லாம் கொடுத்துட முடியாது. எப்படி அப்படியெல்லாம் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை தந்துட முடியாது, அந்த வாய்ப்பு எனக்கே இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். வலம் அஜ்அல்ஹு லீ, அந்த வாய்ப்பை அந்த பாக்கியத்தை நான் எனக்கே ஆக்கி கொள்ளவில்லை, உமக்கு எப்படி ஆக்குவேன்? என்னை பற்றி மக்கள் சொல்றது தெரியுமா இல்லையா உங்களுக்கு? என்ன சொல்றாங்க? இன்னலில்லாஹி ஸௌஜத்தன் வ வலதன், அல்லாஹுக்கு மனைவி உண்டு, மக்கள் உண்டு, மலக்குமார்கள் எல்லாம் அல்லாஹுடைய பெண் மக்கள் அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப என்னிடத்தில் இல்லாத குறைகளை பற்றி அவர்கள் சொல்லும் போது உமக்கு மாத்திரம் குறையே சொல்லாத நாக்குகளை நான் உண்டாக்கிட முடியுமா அப்படின்னு ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா கேட்டதாக அந்த கிதாபுல வருது. அப்போ நாம என்ன விளங்குறோம்? துன்யாவில நாம் உயர்ந்து கொண்டே போகும்போது, நான் உயர்ந்து கொண்டே என்று சொல்வது பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, வசதி வாய்ப்புகளில் மட்டுமல்ல, சாலிகான அமல்கள், நன்மைகள், தர்மங்கள், இப்படி நாம ஒரு நல்ல விஷயங்களில் உயர்ந்து கொண்டே போகும்போது நம்மில் இல்லாத, நாம் செய்யாத ஒரு விஷயத்தை குறித்து நம்மை பற்றி பேசப்பட்டால் ஃபலா தல்தஃபித் இலைஹி, அது குறித்து நீங்கள் கவனம் செலுத்த வேண்டாம் என்பதுதான் இன்றைய சிந்தனை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நம்மை அவனுக்கு பொருத்தமான நல்லடியார்களில் சேர்த்தருள் புரிவானாக. நம்மிடத்தில் உண்டான குறைகளை அகற்றி நிறைவான வாழ்க்கையை வாழ அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.